சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூர போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூர போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே,
இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும்
பாக்கியமே. இந்த பாதளத்தில்
சொந்தக்காரரவர் இந்த உள்ளத்தில்
சொந்தமானா.
இந்த பாதளத்தின் சொந்தக்காரரவர் இந்த உள்ளத்தில்
சொந்தமானார். எந்த சூழ்நிலையில் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். சொல்லலாமா?
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று நம்மை பிரிக்காது
காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். சொல்லுமா சொல்லுமா? என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள். மீண்டும் ஒரு விஷயம் சொல்லமா? என்னை நம்பியவர் தந்த
பொறுப்பதனை அவர் வரும் வரை கொள்வேன்.
எல்லாரும் அறிக்கை செய்ய மீண்டும் ஒரு என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன்.
ஆனே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
இந்த பாதளத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில்
சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
அவர் வரும் நாளினில் என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளினில் என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. சொல்லமா? அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே
பரமானந்தமே, இது
மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில்
சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆனந்தமே
பரமானந்தமே, இது மாபெரும்
பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
பாக்கியமே.
அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நம் கற்புள்ள கன்னிகளாக ஒப்பு கொடுப்போம். ஒரே புருஷனுக்கு நாம் நியமிக்கப்பட்டு இருக்கிறோம். மணவாளன் மணவாட்டி மேல் மகிழ்ச்சியாக இருப்பத நாம் கர்த்தர் நம்ம மேல் மகிழ்ச்சியாக இருக்கிறார். நாமளும் அவரிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாமளும் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.